அப்படிப்பட்ட பவித்ரோத்சவம். அதிலே இன்றைய தினம் முதல்ல புண்ணியாவசனம், முதல்ல பகவத் பிரார்த்தனை. அது முடிஞ்ச உடனே எஜமானனுடைய சங்கல்பம். எஜமானுடைய சங்கல்பம்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம கோத்திரம் சொல்கிறோம், நட்சத்திரம் சொல்கிறோம், பேர் சொல்கிறோம். சில பேர்லாம் அது சொல்லலைன்னா சொல்லலையேன்னு சொல்லுவாங்க. சொல்லணும். இப்போ சொல்லணும்னா, இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன், அப்போனா என் பேர் அவருக்கு தெரியாது, என்னுடைய நட்சத்திரம் அவருக்கு தெரியாது, என்னுடைய கோத்திரம் அவருக்கு தெரியாது, அதனால் சொல்லிகிட்டே இருக்கேன்னா எனக்கு முன்ஜன்மா கூட எனக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். அப்போ எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்க செய்து அப்போ நான் ஏன் சொல்லணும்? கோத்திரம் சொல்கிறோம், பேரை சொல்கிறோம், நட்சத்திரம் சொல்கிறோம், அதுவும் நமக்கு தெரிஞ்சவா யார் யார் வரலையோ அவ பேரெல்லாம் சொல்கிறோம். சொல்லிட்டு இருக்கோமா இல்லையா? அப்போ என்ன சுவாமி அவருக்கு தெரியாத போல் இருக்கே ஞாபகப்படுத்துறேன்னா அது அர்த்தமே இல்லை. சங்கல்பம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நான் இந்த காரியத்தை பண்ணுவதற்கு பரிபூர்ணமாக சம்மதத்தை தெரிவிக்கிறேன் என்ற அக்செப்டன்ஸ் தான் சங்கல்பம். நான் ஒத்துக்கிறேன். என்னன்னு ஒத்துக்கிறேன்? நான் என்னுடைய பிரீத்தியாக ஆசைப்படி இதம் மம. சிரார்த்த காலத்தில் தர்மபத்தினி தீர்த்தம் சேர்க்கிறா இல்லையா? என்ன எதனால சேர்க்கிற? அவ தீர்த்தம் சேர்க்கலைன்னா தானம் கொடுத்த மாதிரி அர்த்தம் கிடையாது. அதை எதனால் சேர்க்கிறன்னா அந்த தர்மபத்தினுடைய சங்கல்பத்தோட அவளுடைய அனுகிரகத்தோட அவளுடைய அனுமதியின் பேர்ல தான் இதை பண்ணிட்டு இருக்கேன்னு அர்த்தம். அதே போல இங்க சங்கல்பம்னா என்ன? நான் இந்த உபயம் பண்றதுக்கு பரிபூர்ணமாக நான் பிரீத்தியோடு பண்ணுகிறேன். அதுதான். ஏன்னா பண்றேன், ஏதோ கோவில்கார சொன்னா அதனால பண்றேன், பண்ணா ஏதோ எனக்கு நன்மை கிடைக்க போறது. நான் இப்போ உபயம் பண்ணிடணும், நாளைக்கு அவர் எங்கேயோ ஒரு ஆஃபீஸராக இருக்கார், எனக்கு அவரால் ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு, அவர் இந்த உபயம் பண்ண சொன்னார், அதனால பண்றேன். இல்லை, அப்ப எது? பகவான் மேல பிரீத்தி பண்ணுவதே பிரயோஜனம். அந்த பண்றதுனால இன்னொரு பிரயோஜனத்தை எதிர்பார்க்காததான் சங்கல்பம். நம்ம சங்கல்பத்தை தவறா புரிஞ்சுன்னு இருக்கோம். பகவான்கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்? அவர் ஒருத்தர் வந்துட்டா போறோம், அவருடைய நினைவு இருந்தா போறோம், அத்தனையும் கிடைச்சிடும். கற்பக மரம்னு பேரு அவருக்கு. எனக்கே தன்னை தந்த கற்பம்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட கற்பக மரம்னா கற்பக மரம் நம்ம வீட்டுக்கு வரணும் வராது, அது இருக்கிற இடத்துல இருக்கு. ஆனால் இந்த கற்பக மரம் இருக்குல்ல, சௌக்கியமாக வந்துடும், ஆனந்தமாக வந்துடும், பூர்த்தியாக வந்துடும். என்ன வேணுமோ ஏது வேணுமோ என்ன தேவையோ அத்தனையும் கொடுக்கணும். அதெல்லாம் அந்த சங்கல்பம் எஜமானுடைய சங்கல்பம். நாம் பண்ணுவதற்கு பரிபூர்ணமாக சம்மதிக்கிறேங்கிற சங்கல்பம் ஆயிடுது. அந்த சங்கல்பம் முடிஞ்ச உடனே புண்ணியாவசனம்.
புண்ணியாவசனம் என்னடா, கோயில் புனிதமாக தானே இருக்கு, எதுக்கு புண்ணியாவசனம் தெரியும்? ஏன்னா இங்கே ஏதாவது அசுத்தியாக இருந்தால் நம்ம ஆற்றுல என்ன சாப்பிட்ருப்பா, எச்ச பத்து இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும், அதனால அசுத்தியாக இருக்குது, புண்ணியாவசனம் பண்ணணும். இங்கே என்ன சுவாமி இருக்குது, என்ன சுத்தியாக தானே இருக்குன்னா பண்ணக்கூடிய ரித்வித்துக்களுக்கு அசுத்தி, பகவானுக்கு இல்லை. அவர் என்னைக்குமே அசுத்தி கிடையாது. ஒரே விஷயம் சொல்றேன். இப்போ பகவானுக்கு நித்தியம் திருவாராதனை ஆகணும், ஆராதனை ஆகணும். என்னமோ பண்ணலை, 4 நாள் ஆராதனையே பண்ணலை, உடனே அவருக்கு சாநித்தியம் குறைஞ்சு போயிடும். அதனாலதான் நிறைய சரிக்க ஆகம சாஸ்திரம் இருக்குன்னா தான் சாநித்தியம் இருக்கும் அப்படின்னு சொல்றார். வாஸ்தவம், உண்மை இல்லை, அதிகம் பையன் சொல்ற உண்மைதான். ஆனால் அதனால அவருக்கு சாநித்தியம் குறையாது. இருக்கா இல்லை சாநித்தியம் குறையாது. ஆனால் நமக்கு பாபங்கள். அவர் நான் இந்த வார்த்தை சொன்னேன்றதுக்காக அப்ப நாளையிலிருந்து பண்ணாமல் இருந்தால் கூட தப்பில்லை போட்டுக்க அப்படின்னு நினைக்கப்படாது. ஏன்னா இதை சொல்றதுனால நான் அப்ப நான் பண்ணாம இருக்கிறதுக்கு இது ஒரு அட்டாச் பாத்திரமான்னு நினைக்கப்படாது, நித்தியம் பண்ணணும். ஆனா நாம பண்றதுனால தான் அவருக்கு ஒரு சாநித்தியம் ஏற்படுறது கிடையாது. அதே போல இங்க என்ன பண்ணோம், புண்ணியாவசனம் பண்றோம்னா, ஓ ஒரு பவித்திரமா இல்லை அதனால புண்ணியாவசனம் பண்ணோம். அவருக்கு பவித்திரம் உண்டு எப்பவுமே. அந்த பவித்திரதையை நமக்கு எங்க ரிக்வித்துகள், அர்ச்சகர்கள், அத்தியாபகர்கள், அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள், அவர்களுக்கு பவித்திரத்தை ஏற்படுத்தும். அதுதான் பவித்திரம். அந்த நிலை முடிஞ்ச புண்ணியாவசனம் முடிஞ்சவனே அதுக்கப்புறம் ஆராதனை. அதுக்கு மிர்சங்கிரகன்னு பேர். மிருத்துனா மண்ணு, மிருத்துன்னு சொன்னா மண்ணு. அது முக்கியமா மண்ணுன்றதே பூமி பிராட்டி, பூமாதேவி, பூமி பூம்னா என்று சொல்ல நீலாசுத்தம். அந்த நீலாசுத்தத்தை சொல்வார். அதற்கு மேற்கொண்டு இன்னொன்று வராகன், வராக அவதாரம் பகவான் பண்ணாரனோ, இந்த வராகன் தான் பூமி பிராட்டி உத்தரணம் பண்றார். அந்த உத்தரணம் பண்றார் இல்லையா, அந்த வராக ஸ்லோகம் என்ன, பூமி பிராட்டியுடைய ஸ்லோகம் என்ன, அவளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அங்கே இருக்க இல்லையா, பூமி பிராட்டி தான் அங்கே மண்ணில் அந்த பண்ண இல்லையா, தாயார் தான் அது பூமி பிராட்டி. யாரும் இல்லை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், வேற யாரும் நினைக்க வேண்டாம், அவளே தான். அதனால்தான் நம்ம தமிழ்நாட்டில் அந்த ஆண்டாளுடைய கோபுரம் தான் சின்னமாக இருக்கு. ஏன்னா பூமி இது, அந்த பூமியே சின்னமாக இருக்கணும். அந்த இன்னைக்கு பண்ணியிருக்க மாட்டான், அந்த காலத்தை பண்ணது. இன்னைக்குன்னா வேற ஏதோ பண்ணுவான். அந்த காலத்தை பண்ணதுன்னா அவருடைய சம்பந்தம் இருக்கணும். அந்த சம்பந்தம் எது? அந்த கோபுரம் தானே. அந்த கோபுரத்தை தான் சின்னமாக வச்சிருக்கா. அந்த சம்பந்தம் தான் மிருத்சங்கிரகன்னு பேர். அது என்ன பண்ணுவான்னா நவதானியங்கள், அந்த நவதானியங்களை பூர்ணமாக ஒவ்வொரு 9 பாலிகைகள், நாளைக்கு நீங்கள் அங்கே பார்க்கலாம்.
இங்கே பெருமாள் முன்னாடி பண்ணி இங்கேருந்து எல்லாரும் ஏழை பண்ணிட்டு போனோம். அங்கே பண்ணோம். பெருமாள் அங்கே போய் நவதானியங்கள் பூர்ணமாக சேர்த்து அங்கே பாலிகைகள், அந்த பாலிகைகள் மூலமாக வந்ததுன்னா அதுதான் லக்ஷ்மி கட்டாட்சம். அந்த லக்ஷ்மி கட்டாட்சம் இருந்தால் மேற்கொண்டு தான் என்னமே ஒரு கல்யாணம்னாலே பாலிகை இல்லாமல் கல்யாணம் கிடையாது. அதே மிருத்சங்கிரகம் இல்லாமல் கல்யாணமே கிடையாது. நார்மல் மனுஷனுடைய கல்யாணமே, பெருமாள் கல்யாணம் நான் சொல்ல இது இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி என்ன ஆயிடுதுன்னா நேராக தாலியை கட்ட வேண்டி போய் வேண்டியது. அது மிருத்சங்கிரகம் ஆடணுன்னு. அதுக்கப்புறம் தீர்த்தம். இந்த தீர்த்தம் எப்படி பண்ணணும்னா, இந்த தீர்த்தம் சாம்பிராணி புகை இருக்கணும். சாம்பிராணி புகை, இந்த சாம்பிராணி போடப்படாது. இதுக்கு நம்ம இவ்வளோ கிடையாது. நெருப்பு, உண்மையான நெருப்பு இருக்கணும். அந்த மடப்பிலேருந்து நெருப்பு கொண்டு வரணும். அந்த நெருப்பு கொண்டு வந்து சாம்பிராணி போட்டு அந்த தூபக்கால அந்த குடத்தை அப்படியே கவுக்கணும். கவுக்கணும். கவுத்த உடனே அந்த புகை பூர்த்தி அதில் ஏறணும். அந்த புகையோடு அந்த தீர்த்தத்தை சேர்க்கணும். அப்போ நீங்கள் 15-20 வருஷமானாலும் அந்த தீர்த்தம் கெடாது. 15 தீர்த்தம் ஆனால் அந்த விஷயம் விடாது. அது என்ன சொல்லுவோம், தூபத்துக்கு அந்த நிலை இருக்குன்னா அந்த தூபம் தான் பகவான், வேற யாரும் இல்லை. அந்த தூபம் தான் பகவான். ஏன்னா ஸ்ரீவைகுண்டத்தில் தூபம் பண்ணும்போது தான் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டான், கிருஷ்ணாவதாரம் பண்ணான். தூபம் பண்ணி தூபம் காமிச்சுட்டே இருக்கா அங்கே இருக்கிறாள்னா, இவர் வந்து நான் போய் கிருஷ்ணாவதாரம் பண்ணிட்டு வரேன்னு சொன்னார். அங்கே இருக்கிறவாள்லாம் விடலை. நீ அங்கே போனால் யாராவது ஒருத்தராக உன் பேச்சை கேட்குறாளா? ஒருத்தரும் கேட்க மாட்டேறா. நாங்கள் ஆனந்தமாக இருக்கோமே, எங்களுக்கு எல்லாம் கிடைக்கிறது, நீ அங்கே போயின்னு இருக்கேன்னா எத்தனை சொன்னாலும் அவள் கேட்கல. இனிமேல் ஏமாற்றிட்டு தான் கிளம்பணும். என்ன பண்ணுறது? அவள் தூபக்கால் காமிச்சுட்டே இருக்கா, காமிச்சுட்டே இருக்குது. ஒரே புகமண்டலம், பகவானே தெரியலை. இதுதான் நல்ல வாய்ப்புன்னு அங்கேருந்து கிளம்பிட்டார். கிளம்பி நேராக வந்துட்டார். நேராக கிருஷ்ணாவதாரம் பண்ணார். 120 வருஷங்கள் இருந்தார். திரும்பி கிளம்பி போனார். இன்னும் தூபம் நடந்துட்டு இருக்கு. எங்க? ஸ்ரீவைகுண்டத்தில் இன்னும் தூபம் நடந்துட்டு இருக்கு. அது என்னமா சுவாமி 120 வருஷம் நடக்குமான்னா அங்கே காலமே கிடையாது. இப்போ நமக்கு இங்கே காலம் இருக்கணும். 6 மணிக்கு ஆரம்பித்தோம், ஆயிரத்து இப்போ 7:45 ஆயிடுத்தணும். அந்த மாதிரி அங்கே காலம் இருக்கான்னா ஒரே காலம், எப்பவும் பகல் பொழுது. சார் பகல் பொழுது காத்தால 10 மணி, 12 மணி, 1 மணி, 2 மணி ஒன்றுமே இருக்குது. அப்போ அங்கே சூரியனே கிடையாது. அப்போ எங்கே பிரகாசம் வரும்? பகவானுடைய திருமேனி ஒளி, பரஞ்சோதி ஜோதி ஸ்வரூபம் இல்லையா? அந்த ஜோதி ஸ்வரூப பிரகாசமாக இருக்கும். கோட்டி சூரியனுடைய பிரகாசம் எப்படி இருக்கும்? அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். அதே போல் அந்த தூபம் தான் இங்கே போட்டது. அந்த தூபத்தால் பெருமாளுக்கு ஆயிடுத்தா? சரி, அந்த தூபத்தால் பண்ணி அந்த தீர்த்தத்தை இப்போ கொண்டு போய் வச்சோம். நாளைக்கு அதுக்கு உள்ள ஆராதனமாகி பெருமாளை ஏறி அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிரமமாக ஒவ்வொரு நடக்கும். பெரிய உற்சவம் அது. ஆனால் பகவான் பிரீத்தியாக பண்ணக்கூடிய உற்சவம் இந்த பவித்ரோத்சவம். அப்படிப்பட்ட பவித்ரோத்சவம். அந்த பவித்ரம் நீங்கள் மகாபாகியசாலி. ஏன் சொல்கிறேன்னா உங்களை செலக்ட் பண்ணி அடியனை என்ன செலக்ட் பண்ணலையே.
உங்களை செலக்ட் பண்ணியிருக்காருன்னா இதை விட அப்போனா எவ்வளோ தூரம் உங்களிடத்துல அவர் காதல் கொண்டு இருக்கணும். உங்களை செலக்ட் பண்ணி இந்த உற்சவத்தை பண்ணணும்னு சொன்னால் அப்போ உங்கள் குடும்பத்தினுடைய அவ்வளோ பிரீத்தி, அந்த பிரீத்தி தான் இப்போ உங்களுக்கு தெரிவிச்சு அழுவார்.
நம்ம சந்நிதியில் பவித்ரோத்சவம்ன்றது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் அங்குரார்ப்பணம் தொடங்கி இன்னைக்கு புதன்கிழமை கிட்டத்தட்ட 3 நாட்கள் பிரதானமாக பவித்ரோத்சவம் நடைபெற்றது. பவித்திரம்னா என்ன? பவித்திரம்னா பவித்திரம்னு, பவித்திரம் என்னது? பரிசுத்தம்னு சொல்கிறார். பரிசுத்தம்னா என்ன? பகவானுக்கு பரிசுத்தி ஆக்குவது பவித்திரம் அப்படின்னு அர்த்தமானா கிடையாது. சுத்தி என்பது பகவான் எப்பவுமே சுத்தன்னு பேர். பவித்ராணாம் பவித்ரஞ்சோ மங்களானாஞ்ச மங்களன்னு அவன் என்றைக்குமே பவித்திரன். அவனுக்கு பவித்திரதையை ஊட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ பவித்திரம் யாருக்கு? அந்த புனிதத்தன்மை யாருக்கு என்றால் நமக்கு தான் பவித்திரம். அந்த பவித்திரம் நமக்கு தான் பவித்திரம். அந்த பவித்திரம் இருக்கிறபடியாலே அதை பவித்ரோத்சவம்னு சொல்கிறோம். அதற்கென்று ஒரு பட்டு நூல், அந்த பட்டு நூலில் வர்ணகலாபத்தோடு கூடிய பட்டு நூல், ஆகமசாஸ்திரம் சொல்கிறது. அந்த ஆகமசாஸ்திரத்தை பிரகாரம் அந்த பட்டு நூலாலே தைத்த அந்த மாலையை பகவானுக்கும் மூலவருக்கும் உற்சவருக்கும் ஆழ்வாராதிகளுக்கும் பலிபீடத்துக்கும் துவாரபாலகர்களுக்கும் என்னென்ன பரிவார தேவதைகள் உண்டோ அத்தனை தேவதைகளுக்கும் அதை சாத்துவார். அதை சாத்தி மேற்கொண்டு ஹோமங்கள் 3 நாள் ஹோமங்கள் உண்டு, 5 நாள் ஹோமங்கள் உண்டு, 7 நாட்கள் ஹோமங்கள் உண்டு, 9 நாட்கள் ஹோமங்கள் உண்டு. நம்ம சன்னதியிலே 3 நாட்கள் ஹோமம் பண்ணி அதன் மூலமாக பகவான் அந்த பவித்திரதையான தன்மையை நமக்கு அளிக்கிறார். இப்போ ஆனதுதான் இதுக்கு தீர்த்தவாரின்னு பேர். சக்கரத்தாழ்வாரும் அதே போல ஸ்ரீஷடாரியும் அந்த தீர்த்தத்தை வேணா பாருங்க. சாமானியம் அது குளத்தில் ஆகும். நமக்கெல்லாம் குளம் இல்லை, இந்த அண்டாவே குளமாக பாவிக்க வேண்டியதுதான். பாவிச்சுட்டு அந்த குளத்தில் அதனால தான் அந்த தீர்த்தத்தை இப்போ அர்ச்சகர் சுவாமி எல்லாருக்கும் புரோக்ஷணம் பண்ணா பாருங்க. அதே தீர்த்தம் தான் நம்ம எத்தனை பேர் வாங்கிட்டோம். இப்போ நமக்கெல்லாம் பவித்திரம் ஆயிடுது, பரிபூர்ணமான பவித்திரம். பவித்திரம்னா என்னது? சுத்தி ஆயிடுச்சு சுவாமி, நான் குளிச்சுட்டு தான் வந்திருக்கேன், நான் நல்லா தான் இருக்கேன், நல்லா சோப்பு போட்டு தான் குளிச்சிருக்கேன், அதனால் இனிமேல் எனக்கு சுத்தி ஆக வேண்டாமான்னா உடம்பு சுத்தி ஆறுது வாஸ்தவம் தான். ஆனால் சுத்தி ஆனால் கூட நீங்கள் அப்படியே கையால் வச்சு தேய்ச்சி பாருங்க, அழுக்கு வரும்.
அது வெள்ளை தோலாக இருந்தாலும் வரும், கருப்பு தோலாக இருந்தாலும் வரும், எதுவாக இருந்தாலும் கட்டையன்னா இது பாஞ்ச பௌதகித்தால் ஆகப்பட்ட சரீரம். இது பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயு ஆகாசம் என்று சொல்லக்கூடிய ஐந்து பூதங்கள், ஐந்து பூதங்களால் பண்ணப்பட்ட இந்த சரீரமானபடியாலே பஞ்சபூதம்னு இந்த சரீரத்துக்குள்ள உண்டு. அதனால் எப்பவுமே மண் இருக்குது. இதுக்கு இயற்கையான தன்மையே மண்ணு தான், அந்த மண் இருக்குது. ஆனால் அதை சொல்லலை. மனசுத்தி, அந்த மனசுத்தி மேற்கொண்டு ஆத்மசுத்தி, ஆத்மசுத்தியாக தான் இருக்குது. ஆனால் இந்த சரீரத்தினுடைய சம்பந்தத்தால் ஆத்ம அசுத்தி அடைஞ்சிருக்கு. அந்த அசுத்தியும் போக்கி பரிபூர்ணமான சுத்தியை கொடுக்கிறது இந்த பவித்ரோத்சவம். அதில் இப்போ பெருமாள் ஆச்சரியமான பூர்ணாவதி, மகா பூர்ணாவதி கண்டருளி மேற்கொண்ட அந்த பூர்ணாவதி ஆகுதி எல்லாம் பகவான் ஏற்றுக்கொண்டு உடனே திருமஞ்சனம், நிறைய அக்னி, அந்த அக்னியில ஜொலிச்சுண்டு பகவான் அந்த தீர்த்த சில்லுன்னு தீர்த்தம், அந்த நமக்கே நல்ல அக்னியில இருந்தால் சில்லுன்னு குளிச்சோம்னா என்னமா இருக்கும். அவரே அக்னி, அவருக்கு சூடெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் அந்த மாதிரி ஒரு பாவத்தை நமக்கு கொடுக்குறார். அந்த பாவத்தை கொடுத்தபடியே அக்னியில இருந்த பகவான் இப்போ ஆச்சரியமாக திருமஞ்சனம் கண்டார். ரொம்ப ஆச்சரியமான திருமஞ்சனம் நம்ம பட்டாச்சாரியர் ரொம்ப ஆச்சரியமாக பண்ணார். மேற்கொண்டு இப்போ திருமஞ்சனம் பண்ண பெருமாள் இங்கிருந்து அங்கே ஏழுவார், மூலஸ்தானத்துக்கு ஏழுவார். மூலஸ்தானத்துக்கு ஏழுனதுக்கு அப்புறம் கும்பம் இங்கிருந்து புறப்பாடாகும். பெருமாள் கும்பம், தாயார் கும்பம், ரெண்டு கும்பம், ரெண்டு கும்பம் இங்கிருந்து புறப்பாடை பிரதட்சணமாக வந்து மேற்கொண்டு உள்ள மூலஸ்தானத்துக்கு போய் அங்கே மூலஸ்தானத்துக்கு மூலவர் என்ன, உற்சவர் என்ன, மற்றும் உண்டான சுற்றி இருக்கக்கூடிய சுற்று கோயில்கள் என்ன, அதற்கெல்லாம் பூர்ணமாக புரோக்ஷணமாகி, புரோக்ஷணம் தான், திருமஞ்சனம் கிடையாது, திருமஞ்சனம் உற்சவர் மட்டும்தான். புரோக்ஷணமாகி அதன் பிறகு பெருமாள் தண்டிகை கண்டருள பண்ணி மேற்கொண்டு வேதசாத்தி என்ன, திராவிட வேதம் என்ன, சம்ஸ்கிருத வேதம் என்ன, வடகலை தென்கலை, வடகலை தென்கலை எத்தையும் நினைக்காதீங்க, இதுதான் வடகலை தென்கலை. சம்ஸ்கிருத வேதம் வடகலை, திராவிட வேதம் தென்கலை, இந்த ரெண்டு சாத்து முறை ஆகும். ரெண்டு சாத்து முறை முடிஞ்ச உடனே தீர்த்த பிரசாதம் ஆச்சரியமான. ஏன்னா அந்த தீர்த்த பிரசாதம், ஏன்னா பிரம்மோற்சவம் முக்கியம் இல்லை, அடிக்கடி இதை சொல்லிட்டு இருக்கேன். பிரம்மோற்சவம்ன்றது படாடோப உற்சவம்னு பேர். நேரடியாக சொன்னால் அதுதான். ஏன்னா அவர் அப்படியே வருவார், அப்படியே அலங்காரம் பண்ணிட்டு ஒவ்வொரு வாகனமாக ஒன்று கிடுகிடுன்னு வருவார், நமக்கெல்லாம் சேவை செய்ப்பார், நம்ம சேவிக்கணுன்றது எண்ணத்தோடு வருவார். ஆனால் அவருக்கு சேவிக்கணுன்ற எண்ணம் தான் இருக்கே தவிர மேற்கொண்டு நமக்கெல்லாம் கட்டாட்சிக்கணும் கட்டாட்சிக்கணும் எண்ணம் பூர்ணமாக இருந்தாலும் அது வைதிக முறைப்படி பூர்த்தி ஆகுதுன்றது பவித்ரோத்சவத்தில் தான். அதான் பவித்ரோத்சவம் தான் பிரதான வைதிக உற்சவம், அது படாடோப உற்சவம்னு பேர். அதனால தான் அங்கே உட்கார்ந்து பூர்த்தியாக திருவாய்மொழி சேவை காலத்தை பூர்த்தியாக கேட்குறார். மற்ற உற்சவம்லாம் பூர்த்தியாக கேட்குறாருன்னா கிடையாது, இதெல்லாம் பூர்த்தியாக கேட்குறாரு. அங்கே சாத்துபர் ஆகும். சாத்துபர் ஆனவொடனே தீர்த்த பிரசாதம். அந்த தீர்த்த பிரசாதம் வந்து அர்ச்சகர் துவாரா எல்லாருக்கும் அக்ஷதை கிடைக்கும்.
அந்த அக்ஷதை தான் இப்போ இந்த பவித்ரோத்சவத்தை பண்ண போனோம். அந்த அக்ஷதையிலேருந்து பகவானுக்கு ஸ்வஸ்திவாசம் சொல்லி அந்த ஸ்வஸ்திவாசத்திலிருந்து அவருடைய திருவடிவாரத்திலிருந்து எடுக்கப்பட்ட அக்ஷதை. அந்த அக்ஷதை எடுத்து வச்சுட்டோம்னா என்ன கிடைக்கும் சுவாமின்னா, அநேகமாக வியாபாரம்லாம் பண்ணுறா பாருங்க. அப்போ அந்த கல்லா பெட்டி இருக்குது பாருங்க. இப்போல்லாம் கல்லா பெட்டிலாம் கிடையாது, எல்லாமே தட்டினா எல்லாம் போயிடுறது எல்லாமே. அந்த காலத்தில் தான் கல்லா பெட்டி வச்சுருந்தா அதில் போட்டு வச்சுவா. போட்டு வச்சா 1க்கு 10 மடங்கு ஆகும்னு சொல்லுவாள். நிஜமாவது அந்த மாதிரி ஆயிருக்கு. ஏன்னா அங்கே லக்ஷ்மி கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கு. எங்கே லக்ஷ்மி கட்டாட்சம் இருக்கோ, எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணகா எத்திர பார்த்தோ தனுர்தரகா தத்ர ஸ்ரீ விஜயோ பூதின்னு தெரிவிக்கிறார். யார் இது? யார் தெரிவிக்கிறது? யார் இது? ஒன்றுமில்லை, சஞ்சயன் தெரிவிக்கிறார் திருதராஷ்டிரனை பார்த்து. எங்கே விஜயன் இருக்கானோ, எங்கே கண்ணனம்பெருமான் இருக்கானோ அங்கே ஜெயம்னு சொன்னார். அப்போ கண்ணனம்பெருமான் பூர்ணமாக இருக்கிறபடியால் அவருடைய அக்ஷதை கிடைக்கிறதுனால நம்ம ஆற்றுக்கு கொண்டு போயிட்டு கல்யாணம் ஆகாதவளுக்கு கல்யாணம் ஆகும். எப்படி சுவாமி ஆகும்? அந்த அக்ஷதையை பண்ணி வைக்குமான்னா பகவத் அனுகிரகத்தால் ஆகும். கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, நிறைய பேருக்கு அந்த மாதிரி சிரமங்கள் இருக்குது. அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவளுக்கு குழந்தை பாக்கியம், சந்தான பிராப்தி ஏற்படும். உத்தியோகமே கிடைக்கல சுவாமி, என்ன பண்ணுறது?